தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் மைக்கு சின்னத்துல போட்டியிடுறாங்க. ஏதோ இதுவரைக்கும் நடந்த தேர்தல் போலவே வழக்கமான ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம் அப்படின்ற மாதிரி இந்த தேர்தல் நடக்கும்னு நினைக்காது. இந்த 2 வருஷத்துல திமுகவினுடைய மரியாதைக்குரிய அன்னியூர் சிவா அவர்களுக்கு ஓட்டு போட்டா என்ன தலைகீழ மாறிடுமா விக்கிரவாண்டி? வராத பைப்புல எல்லாம் தண்ணி வந்துருமா? குடிசைகளே இல்லாத பகுதியாக விக்கிரவாண்டி பகுதி மாறிடுமா? சரியான சாலை வந்துருமா? என்ன மாறிடும் நினைக்கிறீங்க? 200 ரூபா கொடுக்க வேண்டியது எங்க அண்ணன் seeman அண்ணன் வீதிக்கு வீதி வந்து பேசுறதுனால ஓட்டுக்கு இப்ப 2000 ரூபாய் 3000 ரூபாய் ஆயிருக்கு. இன்னும் 5000 ரூபாய் கூட ஆகலாம். இந்த ஒரு 5000 ரூபாய் என்னத்தை கொடுத்துரும் நினைக்கிறீங்க? மக்கள் மத்தியில இன்னும் நாம் என்ன அடிப்படையான தேவைகள் இருக்கோ அது கூட கிடைக்காத ஒரு அற்பத்தனமான வாழ்க்கையை தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் தரமான கல்விக்கு போராடுறோம், தரமான மருத்துவத்துக்கு போராடுறோம், தூய குடிநீர் கிடைக்கலன்னா போராடுறோம். என்னைக்காவது ஒரு நாள் இங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கேட்கிறேன், இதே திமுகவினுடைய பொறுப்பாளர்கள் உங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி டென்ட் அடிச்சு உக்காந்து உங்க ஊர்ல தண்ணி வரலையாங்க, படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலையாங்க, நல்ல கல்வி கிடைக்கலையாங்க பேசின வரலாறு உண்டா? என்ன என்னங்க என்ன சேர தூக்குறாரு அவரு? இல்ல என்னைக்காவது நீங்க மக்கள் பிரச்சனை கேட்டிருக்கீங்களா கேக்குறேன். கேட்காம தான் அந்த சாலை இப்படி இருக்கா? கேட்டுதான் அந்த சாலை இப்படி இருக்கா? பரப்புரை செய்யக்கூடாது நீங்க எப்படி சொல்லலாம்? நீங்க பேசலையா? நீங்க பேசலையா? நீங்க பேசலையான்னு கேக்குறேன். நீங்க பேசலையா? நீங்க என்னெல்லாம் பேசிருக்கீங்க? நீங்க என்னெல்லாம் பேசிருக்கீங்க? மக்களை ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு ஓட்டு கேட்க விடுறீங்க. யாருமே பேச விட முடியல, மக்களை சந்திக்க விட முடியல, மக்களை சந்திக்க விட முடியல. நீங்க மக்களை ஒளிச்சு வச்சுக்கிறீங்க, யார்கிட்டயுமே போய் இது பேர் ஜனநாயகமா இது? இதுக்கு நீங்க நேர்மையா தேர்தல் அணுகுறீங்களா? ஓட்டுக்கு பணம் கொடுக்காம தேர்தல் அணுகுறீங்களா? ரொம்ப ரூல்ஸ் பேசாதீங்க, ரொம்ப ரூல்ஸ் பேசாதீங்க. கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு அங்கங்க மக்களை திரட்டி உட்கார வச்சுக்கிறீங்க. கேட்டா அடிக்க வர்றீங்க. வண்டி நிறுத்துங்க, வண்டி நிறுத்து. ஆளுங்கட்சியா இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? ஆளுங்கட்சியா இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களான்னு கேட்கிறேன். இதுக்கு பேர் ஜனநாயகம், இதுக்கு பேர் தேர்தல், இதை நடத்துறதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம். இதை பேசுவதற்கு சேர தூக்கிட்டு அடிக்க வர்றீங்க. இந்த மாதிரி ஷெட்டு போடுறதுக்கு உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கா? மக்களை திரட்டி ஒண்ணு கூட்டி வைக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கா? நான் பொதுவா பேசிட்டு வரோம், உங்களுக்கே கோபம் வருது, உங்களுக்கே கோபம் வருதுன்னு கேட்கிறேன். 70-80 பேர் குடும்பம் நடுத்தருல நிக்குது, கள்ள சாராயம் காய்ச்சி. அதை தடுப்பதற்கு முடியல. உங்க பிள்ளைங்க குடிச்சிருவானே நாங்க பதறி அடிச்சு பேசிட்டு இருக்கோம், சேர தூக்கிட்டு அடிக்க வர்றீங்க.
நாம் தமிழர் பிள்ளைங்க இந்த பக்கம் வாங்க. அது அவ்வளவுதான் அவங்களோட நாகரீகம், அவ்வளவுதான் அவங்க நாகரீகம். வந்துருங்க, காவல்துறை பாத்துக்குவாங்க. நீங்க இந்த பக்கம் வாங்க, வாங்க, நீங்க இந்த பக்கம் வாங்க, காவல்துறை பாத்துப்பாங்க. நாம் தமிழர் பிள்ளைகள் வாங்க இங்க, வாங்க இங்க. அவ்வளவு கோபம் வருது, குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குது. 80 குடும்பம் நடுத்தர நிக்குது கள்ளசாராயம் குடிச்சு. குத்தமுள்ள நெஞ்சு உங்களுக்கு குறுகுறுங்குது, தாங்க முடியல. அவ்வளவு கஷ்டமா இருந்தா நாக்கு புடுங்கி போட்டு போங்க, போங்க. அப்படி கேட்கத்தான் செய்வோம். நீங்க பண்ணா நாங்க கேட்கத்தான் செய்வோம். ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி போட்டு இந்த குடிசை வீட்டுக்கு பக்கத்துல கொட்டாய் போடுறீங்களா, இதை மாத்தி கொடுக்கணும்ன்றது முடியல உங்களுக்கு. ஒரு நாள் கூட மக்கள் பிரச்சனையை கேட்கல. மக்களை கூட்டி கூட்டி வச்சு பேசிக்கிறீங்க நீங்களே, மக்களை சந்திக்க விட மாட்டேங்கிறீங்க. எல்லாராலையும் எல்லாம் முடியும், ரொம்ப பேசாதீங்க.
ஒரு வேட்பாளர் வரும்போது ஓட்டு கேட்க கூடாது எப்படி சொல்லுவேன்? ஒரு வேட்பாளர் நீ வெளியே போன்னு சொல்லிருவியா?
நீங்க வாங்கப்பா, அவ்வளவுதான் உங்களுக்கு தெரிஞ்ச நாகரிகம். வாங்க, இப்படி வாங்க. காவல்துறை பார்த்துப்பாங்க. அவங்கள பேச விட்டு வேடிக்கை பாக்குறாங்க, அவங்கள பேச விட்டு வேடிக்கை பாக்குறாங்க. இந்தியா மட்டுமா, இந்தியா மட்டுமா கேக்குறேன். ஒரு பதவி ஏற்ற 2 ஆண்டுக்குள்ள பக்கத்து பக்கத்து மாவட்டத்துல இது வரைக்கும் 90 150 பேருக்கு மேல இறந்து போயிருக்கிறாங்க. அதை பத்தி பேசுவதற்கு முடியல. மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கலாம்னா கூட்டம் கூட்டமா கொண்டு போய் அடைச்சு வச்சுக்கிறீங்க. இதுக்கு உங்க ஊர்ல பேர் ஜனநாயகமா? கேட்டா அவ்வளவு பொத்துக்கிட்டு வருது. இதுக்கு பேர் ஜனநாயகம் உங்களுக்கு? இதுக்கு எதுக்கு தேர்தல் அடுக்கிற? விக்கிரவாண்டி 1, விக்கிரவாண்டி 2, விக்கிரவாண்டி 3 ஏழை விட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே. இதுக்கு தேர்தல் ஆணையம். ஒரு பெண் வேட்பாளர் போட்டிடுறோம், ஒரே ஒரு பெண் வேட்பாளர் தான் நிக்கிறாங்க. ஓட்டு கேட்டு வர்றோம். நான் என்ன கேட்டேன்? இந்த மாதிரி ஏதாவது மக்கள் பிரச்சனைக்காக கொட்டாய் போட்டு உட்கார்ந்து இருக்காங்களான்னு கேட்டேன். நியாயமா இல்லையா? இது வரைக்கும் உங்க பிரச்சனை எதுக்காக இந்த மாதிரி கொட்டாய் போட்டு உட்கார்ந்து கணக்கு எடுத்திருக்காங்களா? வீடு வீடா வந்திருக்காங்களா? இதை கேட்டதுக்கு அவங்களுக்கு தாங்க முடியலையா? அவ்வளவு ரோசமா இருந்தா அந்த இருக்கு வாழை மரம் புடுங்கி போட்டு போங்க, போங்க தம்பி. சேர் எடுத்துக்கிட்டு அடிக்க வர்றாங்க. எப்பவுமே சேரை தூக்குறது அவங்களுக்கு ஒரு வேலை. நீங்க கூட்டத்துக்கு போகும்போது காசு தரலன்னா சேரை தூக்கி தள்ள வச்சுட்டு போயிருது அவங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம். அதை வந்து நாம் தமிழர் பிள்ளைகிட்ட காட்டக்கூடாது. இந்த சேரை தூக்குற வேலை எல்லாம் நாம் தமிழர் பிள்ளைகிட்ட காட்டக்கூடாது. நாங்கெல்லாம் எதை தூக்குனுவீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
எங்கள்கிட்டயே அவங்க நிக்க முடியாது தம்பி, நீங்க சும்மா இருங்க தம்பி. உப்பு பாக்கெட்டை விடலாமா? உப்பு பாக்கெட் ஒரு கூட்டத்துக்கு போய் உப்பு பாக்கெட்டை விடாத கூட்டம் எடுத்துட்டு போனதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. அதை போட்டாலாவது ஏதாவது வரும் ரோசம் கசம். போங்க தம்பி. காணொலிகள்லாம் மரியாதைக்குரிய காவல்துறை அவர்களே, இந்த காணொலி எடுத்து தயவு செய்து தேர்தல் ஆணையத்தை கொடுங்க. மரியாதைக்குரிய அன்னியூர் சிவா அவர்களை தகுதி நீக்க செய்யுங்க. வேட்பாளரை பரப்புரை செய்ய விடாம தடுக்கிறது, சேரை தூக்கிட்டு அடிக்க வர்றது.